ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான பாசிப்பருப்பு போட்ட ponnanganni keerai kootu. நிறைய பேருக்கு கூட்டு வைக்க தெரியும், ஆனால் இது மாதிரி ஒரு முறை வச்சு பாருங்களேன், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு எண்பது கிராம் வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். வந்து பாசிப்பருப்பை வந்து நல்லா ரெண்டுலேருந்து மூணு வாட்டி நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதோட ப்ரெஷர் குக்கரில் வச்சிடலாம். வச்சுட்ட பின்னாடி ஒரு பூண்டு, ஒரு பல் பூண்டையும் போட்டுக்கிட்டேன். சின்ன பல்லாக இருந்தால் ரெண்டுலேருந்து மூணு போடலாம். இது பெரிய பல்லாக இருந்துச்சு, அதனால் ஒரு பல் பூண்டையும் போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி, ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றிட்டு அதோட மஞ்சள் பொடியும் போட்டுட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டுட்டு நல்லா மூடி போட்டு ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். அதோட வந்து இப்போ நம்ம கீரையை வந்து க்ளீன் பண்ணிக்கலாமா? இது வந்து நான் வந்து இன்றைக்கி ரெண்டு கட்டு கீரையை க்ளீன் பண்ணேன். ஆனால் செய்ய போகிறது என்னவோ ஒரு கட்டில் தான் செய்வேன். ஏன்னா மூணு பேருக்கு வந்து ரெண்டு கட்டு கீரை அதிகம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மத்தியானம் செய்கிற கீரை கூட்டு நம்ம வந்து மத்தியானமே கன்சியூம் பண்ணிடணும். நைட்டு வரைக்கும் கீரை சாப்பிட வேணாம்னு சொல்கிறாங்க இல்லையா, ஸோ நம்மளுக்கு வேண்டாம் அது. அதனால் இந்த கீரையை வந்து ஒரு ஒரு இலையாக நான் பிச்சு எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி கிள்ளி எடுத்துக்கலாம் கீரையை. கீரையில் வந்து அவ்வளோ சத்து இருக்குன்னு எல்லாத்துக்கும் தெரியும். வைட்டமின் ஏ, பி, சி இருக்குது, கால்சியம் இருக்குது, அது மட்டும் இல்லை அயன் இருக்குது. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ரொம்ப ஹை ரொம்ப நல்லது உடம்புக்கு, கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது, உடம்புக்கு ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, ஹேர் க்ரோத்துக்கும் நல்லது. இது எல்லா வயதினரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுங்க. ஏன்னா கீரை பொரியல் மாதிரி செஞ்சால் குழந்தைங்க மேக்ஸிமம் சாப்பிட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து சாதத்தில் வந்து கொஞ்சம் நெய்யை ஊற்றி இந்த கீரை கூட்டியும் போட்டு பிசைஞ்சு கொடுங்களேன், அவ்வளோ சூ சூப்பராக சாப்பிட்ருவாங்க. இப்போ நம்மளுக்கு ப்ரெஷர் குக்கர் ஒரு விசில் வந்துடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். அதோட வந்து நான் சொன்னேன் இல்லையா, நான் ரெண்டு கட்டில் வந்து ஒரு கட்டு கீரையை வந்து தனியாக பிரித்து ஒரு கண்டெய்னரை போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதோட இன்னொரு கட்டு கீரையை வந்து நம்ம வந்து நல்லா இப்போ வந்து அலசிக்கிறலாம். இந்த இலைகளெல்லாம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டுலேருந்து மூணு தடவை அட்லீஸ்ட் அலசணுங்க. நான் அலச அலச மண் வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஏன்னா நம்மளுக்கு வந்து கீரையை வந்து விவசாயம் பண்ணிவிட்டு அப்புறமா அந்த மார்க்கெட்டுக்கு வந்து நம்ம கையில் வர்றதுக்குள்ளே அது போதும் போதும்னு ஆயிடுது. அதோட வந்து இது நல்லா வந்து தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு அதில் பாருங்கள் அவ்வளோ மண் இருக்கும் இந்த கீரைகளில். கீரைங்களில் எந்த கீரையாக இருந்தாலும் இந்த மாதிரி கூட்டு செய்யுங்க. அதோட இந்த மண் இருக்குது பார்த்திங்களா, தொட்டு பார்த்தாவே தெரியும். அதோட மறுபடியும் அதை அலசிக்கலாம். ஒன்றொரு பவுல் தண்ணி பிடிச்சிட்டு நல்லா வந்து அலசிக்கோங்க. கீரை அலசலில் மட்டும் நம்ம கொஞ்சம் தாராளமாக இருக்கணும், தண்ணி செலவழிக்கிறதில்ல. ஏன்னா கொஞ்சமாவது மண் இருந்துச்சுன்னா அப்புறம் கீரை சா செய்கிறது ஃபுல்லாக வேஸ்ட் ஆயிரும். அதனால் இதை பார்த்து நல்லா அலசிக்கோங்க. இப்போ ரெண்டாவது வாட்டியும் நான் நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணதில் இப்போவும் பாருங்கள் மண் இருக்கும், தொட்டு பார்த்தா தெரியும் நம்மளுக்கு மண் இருக்குது. ஸோ மறுபடியும் வாஷ் பண்ணிக்கிறலாம். இப்போ நிறையா பேருக்கு வந்து கீரை கூட்டு வைக்க தெரியும், தெரியாத பிகினர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, புதுசாக கல்யாணம் பண்ண பொண்ணுங்க, நம்மளும் வீட்டில் ஏதாவது சமைக்கணும் செய்யணும், பெரியவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விசிட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். அதோடு நல்லா கீரை வந்து நல்லா நல்லா பருப்பு நல்லா வெந்துருச்சு. ஒரு விசில் வச்சா போதும். ஏன்னா வந்து பாசி பருப்பு சீக்கிரம் வெந்துடும்.
அதோட ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கிட்டு ரெண்டு டீஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். ஒரு கால் டீஸ்பூன் கடுகுளுந்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு வர மிளகா, காஞ்ச மிளகா ஒன்று, ரெண்டு பச்சை மிளகாவை நறுக்கி போட்டுக்கிட்டு அதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கிட்டேன். அதோட கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போடுங்க, சூப்பராக இருக்கும் இந்த கூட்டு சாப்பிட ஒன்று. அதோட ரெண்டு தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கிட்டேன். தக்காளி வந்து இதில் சேர்க்குறனால ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தக்காளி பழத்தையும் சேர்த்துட்டு இதுக்கு மஞ்சள் பொடி ஒன்று கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே பருப்பு வேக ஒன்று கால் டீஸ்பூன் போட்டேன். அதோட உப்பையும் போட்டு இந்த வெங்காயம் தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இந்த தக்காளியோட புளிப்பு தன்மை இருக்க ஒன்று அந்த கீரை கூட்டில் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா வந்து இதில் நான் எதுவுமே சில்லி பவுட்ரு எதுவும் போட போகிறதில்ல. ஒன்லி ரெண்டு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா, அவ்வளோதான். அதோட இதை நல்லா வதக்கிட்டு இந்த கீரையை நம்ம கிள்ளி வச்சுருந்தோம் இல்லையா, இதை வந்து கட் பண்ணிக்கலாம். சைட் பை சைடு நம்ம டைமை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஸோ வந்து நம்ம இந்த சைட்லேயே அப்படியே கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி நல்லா கொஞ்சம் குக் ஆகிட்ட பின்னாடி என்ன செய்யலாம்னா இந்த கீரையை சேர்த்துக்கலாம். நிறையா நேரம் கீரையை வந்து தண்ணி ஊற்றி வதக்கி ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரிலாம் செய்யக்கூடாது. ஏன்னா கீரையில் உள்ள வைட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாமே போயிடும். ஸோ ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கிட்ட பின்னாடி இந்த பருப்பு நல்லா வெந்துருச்சு இல்லையா, அந்த பருப்பையும் இதோட சேர்த்துக்கலாம். சீக்கிரமாகவே கீரை கூட்டு ரெடி ஆயிருங்க. இந்த சைடு சாதத்தை வச்சுட்டு இந்த சைடு கீரை கூட்டு செஞ்சிடலாம். அதோட வந்து நம்ம குக்கரில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு பத்து தேங்காய் தேங்காய் துருவி போடுங்க, சூப்பராக இருக்கும் கீரை கூட்டுக்கு. நம்ம எவ்வளோ தான் மிக்சியில் வந்து ஒரு சுற்று சுற்றுனாலும் அது பேஸ்ட் மாதிரி ஆயிரும். இது மாதிரி துருவி போட்டால் பார்க்க தேங்காவும் நல்லாயிருக்கும். அந்த கிரேட்டரில் கொஞ்சம் பெரிய பல் இருக்கும் இல்லையா, அந்த அந்த இதில் துருவி நல்லா இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாங்க. அதோட தண்ணி கொஞ்சம் கூட்டுக்கு தேவைப்படும்ல, ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது பேஸ்ட்டுக்கு மாதிரி. அதில் கொஞ்சம் தண்ணியும் போட்டு உப்பு கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு, ஸோ உப்பையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த ஸ்டேஜில் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வச்சு எடுத்தால் போதும். சுவையான கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இது சப்பாத்தி, தோசை, சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு குட்டி பசங்களுக்கு அழகாக வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு ஊட்டி விடுங்களேன், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் நெய் போட்டு இதுக்கு அப்பளம் பொரிச்சு வச்சு சாப்பிடலாம். நம்மளோட டேஸ்டியான கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.